தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. ரிஷபராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த ரிஷப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. காலபுருஷ சக்கரத்துல இரண்டாவது ராசியாக வலம் வரக்கூடியது ரிஷபராசி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுங்க. ரிஷபராசி பூமி தத்துவம் கொண்ட ராசிங்க. சந்திர பகவான் உச்சம், குரு பகவான் நீச்சம். உங்களுடைய சின்னம் வந்து எருதுங்க. நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோஹிணி மிருகசீரிஷ நட்சத்திரம். சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பச்சை, வெள்ளை. ரிஷபராசிக்காரங்க பெரும்பாலும் அமைதியான மனநிலை கொண்டவங்களா இருப்பாங்க. யார்கிட்டையும் அவசரமா பழக மாட்டாங்க. ஆனா ஒரு டைம் பழக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த உறவை வாழ்க்கை முழுவதும் பாதுகாக்கிறவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க உறவுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. யாராச்சும் ஒருத்தவங்க மீது வந்து நம்பிக்கை வச்சுட்டாங்க அப்படின்னா அதை கடைசி வரைக்கும் எடுக்க மாட்டாங்க. ஒரு குடும்பத்துல ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்க எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ஆழமாக யோசிப்பாங்க. அதனாலதான் ரிஷபராசிக்காரங்க கிட்ட நிறைய பேர் ஆலோசனைகள் கேட்பாங்க. எல்லா பொறுப்பையும் தன்னுடைய சொந்த பொறுப்பா நினைச்சு வேலை செய்வாங்க. எந்த காரியத்தையுமே பாதியிலே கைவிட மாட்டாங்க. ரிஷபராசிக்காரங்க கிட்ட ஒரு விஷயம் சிறப்பா இருக்கு. அது என்ன அப்படின்னா பண விஷயங்களை ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க, திட்டமிட்டு செயல்படுவாங்க. அவங்க பணத்தை அவங்களுக்காக மட்டும் சேமிச்சு வச்சுக்க மாட்டாங்க, அவங்க குடும்பத்திற்கு எல்லாத்துக்குமே சேமிச்சு வைப்பாங்க. தனக்கு நெருக்கமா இருக்கிறவங்களுக்கும் பண உதவிகள் செய்ய தயங்க மாட்டாங்க. ஒரு ஆபீஸ்ல ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அங்க அமைதியா இருப்பாங்க. அவங்க கூட வேலை செய்யற வேலையாட்கள் மற்றும் மேல் அதிகாரிங்க அவங்க மீது வந்து ரொம்ப நம்பிக்கை வைப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் தன்னுடைய சொந்த விஷயத்தை கூட ரிஷபராசிக்காரங்க கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. எந்த காரியத்தையுமே அலட்சியமா விட மாட்டாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில சில சமயங்கள்ல மன அழுத்தம் அப்படிங்கிறது அதிகரிக்கத்தாங்க செய்யுது. காரணம் கேட்டிங்கன்னா அவங்க உள்ளுக்குள்ள எல்லாத்தையுமே வச்சுக்க மா வச்சுப்பாங்க, வெளியில எதையுமே சொல்ல மாட்டாங்க. எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள வச்சு வச்சு மன அழுத்தத்துக்கு ஆளாகிருவாங்க. இருந்தாலும் வெளியே எப்போதுமே சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க. அவங்களோட நல்ல மனநிலை காரணமா எல்லாருக்கும் ரிஷபராசிக்காரங்கிட்ட உதவி கேட்பாங்க. ஆனா அவங்களுக்கு உதவிக்குன்னு யாருமே முன்வர மாட்டாங்க. ஆனா ரிஷபராசிக்காரங்க எல்லாத்துக்கும் ஓடி ஓடி போய் உதவி செய்வாங்க. இதுதாங்க இவங்களோட உண்மையான வாழ்க்கை நிலை. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த ரிஷப ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பாக்குறோங்க.
உங்க வாழ்க்கைக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் இந்த ஆவணி மாதம் நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நான் உறுதியா சொல்லுவேங்க. ரிஷபராசி அன்பர்களே, ஆவணி மாதத்துல நீங்க நினைச்ச மாதிரியெல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறார். வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனா உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்கார். என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படிதான் வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானுடைய அருள் ஆசினாலதான் நான் வாக்கு சொல்றேனே இருக்கட்டும். நான் சொல்றேன், என்னுடைய வேண்டுதல் உங்களுக்கு பழிக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி உங்க மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்ல கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றுவதற்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமா உங்க கூட துணையா வந்து நிறைவேற்றி கொடுப்பார். முழுசா நம்பணுங்க. எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பக்தி பயத்தோடு முருகப்பெருமான அணுகிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயமா அவர் போக்கிடுவார். அந்த வகையில இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நல்ல செய்தியோட தான் நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேங்க. முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லயுமே ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க. ரிஷபராசிக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது உயர்ந்த நிலைக்கு வரப்போகுது இந்த ஆவணி மாதத்துல. எட்டு மாசம் இல்லாத முன்னேற்றம் இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு வரப்போகுது. நிலைமை அப்படியே தலைகீழா மாறப்போகுது. மதிக்காதவங்க உங்களை வந்துட்டு தூக்கி பேசுவாங்க. தூத்தி பேசினவங்க எல்லாருமே உங்களை தேடி வந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதை செய்யக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. பொதுவா சொல்லட்டுமா, மகிழ்ச்சியான மாதமா திகழ போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பண வரவும் ஏற்பட போகுது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத விதத்திலையும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதுசா நிலம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமான அமைப்பு இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நகை நட்டு வாங்குவதற்கு யோகமான அமைப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே மாறப்போகுது. அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பதில் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் மாறப்போகுது. நீங்க உங்களுடைய வேலையை திறம்பட செய்து முடிக்கிறதுனால உத்தியோக பணிகள்ல நீங்க எதிர்பாராத சலுகைகள் கிடைக்க போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்குறீங்களா, தாராளமா தொடங்கலாம். ஆல்ரெடி தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் விரிவுபடுத்த நினைப்பீங்க, அதையும் விரிவுபடுத்த போறீங்க.
இந்த மாதம் அப்படிங்கிறது பல விதங்கள்ல சிறப்பான பலன்களை நீங்க பெற போறீங்க. மேலும் சிறப்பு வாய்ந்த மாதமா திகழ்றது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல நிறைய பதவிகள் உங்களை தேடி வரப்போகுது. இன்னும் எனக்கு வந்து பேரும் புகழும் கிடைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, திருவண்ணாமலையில வீற்றிருக்கக்கூடிய அண்ணாமலையாரை வழிபாடு செய்ய உங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கை மாறும். என்ன நினைச்சாலும் அந்த அண்ணாமலையார் உங்களுக்கு கொடுப்பார். காரணம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய சின்னம் என்னங்க? காளை இல்லையா? காளை அதாவது நந்தி தேவர் யாரு? சிவபெருமானுடைய பர்சனல் செக்ரட்டரி இல்லைங்களா? சிவபெருமான் கிட்ட நீங்க வந்து ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னாக்கா நந்தி தேவருடைய காதுல சொன்னா போதும், அப்படியே டைரக்டா போயிடுங்க. அது அதாவது பார்வதி தேவி கூட சிவபெருமான் கிட்ட பேசுறதுக்கு பர்மிஷன் வாங்கணும். ஆனா நந்தி தேவருக்கு அப்படி ஒரு கண்டிஷனே இல்லையாமாங்க. அந்த அளவுக்கு நந்தி தேவர் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமானவருங்க, சரிங்களா? அப்புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சிவசிவான்னு இருங்க. முடிஞ்சது அப்படின்னா பெண்களா இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று சிவ வழிபாடு செய்யுங்க. அதுவே ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா அணு தினமும் அவரை வந்து வழிபாடு செய்யுங்க. எப்பெல்லாம் உங்களால முடியுதோ அப்பெல்லாம் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. அவரை எந்த அளவுக்கு நீங்க போய் அடிக்கடி பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில படிப்படியா முன்னேற்றம் இருந்துகிட்டே இருக்கும், புரியுதுங்களா? சோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல கூட ரிஷபராசி அன்பர்களே சொல்லுங்க, ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி அப்படின்னு இல்லையா, ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லுங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல வெற்றி பெறணும்னு நினைச்சீங்கன்னா சிவனேன்னு இருங்க. மற்றது எல்லாத்தையும் அந்த சிவபெருமான் பார்த்துப்பார், ஓகேங்களா? சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பக்தர்கள் யார் சோதிச்சாலும், யார் தண்டிச்சாலும், யாரு கெடுக்கணும்னு நினைச்சாலும் சரிங்க, சிவன் சொத்து குல நாசம்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்க சிவபெருமானை தொழுக ஆரம்பிச்சிட்டாலே நீங்க அவருடைய சொத்துங்க, அவர் பார்த்து பாருங்க, புரியுதுங்களா? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு அற்புதமான மாதமா இருக்க போகுதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அது எப்படின்னு பார்க்கலாமா? பண வரவு கணிசமா உயரும், புதுசா ஆடை ஆபரணங்கள் சேரும், மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும், எதை வேணா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு துடிப்பு உருவாகும், மனசு உறுதிப்படும், பழைய வாகனத்தை மாத்தி புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பை கொடுத்திருக்காரு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்பட போகுது. பிரிந்திருந்த தம்பதிகள் கூட ஒன்று சேர்வீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. குடும்பத்தோட விருந்து விசேஷங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைய போறீங்க. உறவுக்காரங்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அதே நேரத்துல அவங்களால சின்ன சின்ன உபத்திரங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உறவுக்காரங்க வந்துட்டாங்க, அவங்க தேன் மாதிரி பேசுறாங்க அப்படின்னு மயங்கிடாதீங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கவனமா இருங்க. வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூட போகுது. வாழ்க்கை துணை வழியிலும் அவங்களுடைய உறவுக்காரர்கள் வழியிலும் சில ஆலோசனைகள் வருங்க. அதை ஏத்துக்கிட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய மத்தியிலும் உங்களுக்கு கௌரவம் உயருங்க. அடுத்ததா அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழல் மாறும். உங்களுடைய பணிகள்ல சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். மேலும் நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாமே வேலை செய்யக்கூடிய இடத்துல கிடைக்கும். தனியார் துறையில இருக்கீங்களா, நிர்வாகத்துக்கிட்ட நீங்க எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல தொழில லாபம் அப்படிங்கறது நீங்க எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும். மாதத்துடைய முற்பகுதியில வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற முயற்சி மட்டும் இந்த காலகட்டத்துல வேணாம். இருக்கிறத மட்டும் அப்படியே பார்த்துக்கலாம். சக வியாபாரிகளால மறைமுக போட்டிகளையும் நீங்க சந்திக்க நேரிடலாம். அதனால சக வியாபாரிகள் கிட்டையும் சரி உறவுக்காரங்க கிட்டையும் சரி கொஞ்சம் கவனமா இருங்க. எதுக்கும் ரிஷபராசிக்காரங்களே எல்லா விதங்களையும் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்துட்டீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே ஏன் என்ன எதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி இருந்துச்சுன்னா போதுங்க, உங்களுக்கு வெற்றி தொடரும். அடுத்து கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய முற்பகுதியில நீங்க எதிர்பார்த்த புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மாதத்துடைய பிற்பகுதியில சக கலைஞர்களால மறைமுக தொல்லைகள் ஏற்பட்டு நீங்கும். அதுவே மாணவர்களா இருக்கீங்க, மாணவ மாணவியர்களுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். தேர்வுகளையும் அதிக மதிப்பெண்கள் பெற்று கொஞ்சம் நீங்க கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா வெற்றி உண்டுங்க. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுடைய ஆலோசனைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லதுங்க. அடுத்ததா குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு பல வகைகள்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமா இது இருக்குதுங்க. புகுந்த வீட்டு உறவுக்காரங்க மத்தியில உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். கணவர்கள் கிட்டையும் பாராட்டுகள் கிடைக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க. நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் கிடைக்க போகுது. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப வரைக்கும் பார்த்தது ஆவணி மாதத்துடைய ரிஷப ராசிக்கு பொது பலன்கள். இப்போ அதுல இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை நான் சொல்றேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். ஓகேங்களா? சோ ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதம்ங்கிறது அட்டகாசமான மாதமா இருக்குது. எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் உட்கார்ந்துட்டு அழுதீங்களோ, எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் மனசு நொந்து போயிருந்தீங்களோ, எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே மாறப்போகுது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்களுக்கும் உங்களுடைய காயங்களுக்கும் மருந்து போடக்கூடிய விதத்துல தான் ஆவணி மாதம் பிறந்திருக்கு. அதிர்ஷ்ட கதவு உங்களுக்கு திறந்திருக்குங்க. பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதும். சிவாஜி படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவார் இல்லைங்களா, நீங்க வந்தா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் நீங்க பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதும். ஒரு சில விஷயங்கள்ல நீங்க அமைதியா இருந்தாவே போதும், மத்தது எல்லாத்தையுமே சிவபெருமான் பார்த்துப்பார். ஓகேங்களா? நீங்க அதாவது மத்தவங்க செய்யக்கூடிய வேலைக்கு கூட உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இதை விட வேற என்னங்க சொல்ல முடியும்? இப்ப கொஞ்சம் தெம்பும் தெளிவா ரிஷபராசிக்காரங்க திகழ்வீங்கிற நம்பிக்கையோடு அடுத்ததா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் பாதம் மற்றும் ஒன்றாம் பாதம், இந்த நட்சத்திரங்களுடைய ஆட்சி தான் நம்ம வந்து பொதுவா ரிஷபராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களுக்கான பலன்கள்னு பார்த்தோம்னா மத்தவங்க கிட்ட இருந்த வேறுபட்டு திகழக்கூடிய, அதாவது ரொம்பவே தனித்துவமா திகழக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. சூரிய பகவானால உங்களுக்கு பொறுப்பு கூடுங்க. வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகரிச்சாலும் உங்களுடைய பணியின் காரணமா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூட தான் போகுது. அடுத்ததா உங்க கூட பணிபுரியறவங்க கிட்ட கொஞ்சம் இடைவேளை ஏற்படுங்க. அதிகாரிகளை நீங்க அனுசரிச்சு செல்வது ரொம்ப நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிர பகவானால பண வரவு அப்படிங்கிறது திருப்தியை தருங்க. உறவுக்காரங்க வருகையாலையும் குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலையிலிருந்து வந்த நெருக்கடிகள் விலகி ஓடும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை உண்டாக்கும். யோகக்காரகன்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயருங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணமும் வீடு தேடி வரும். பணியாட்களால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய, பிற மொழி பேசக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய முயற்சிக்கு உறுதுணையாய் இருப்பாங்க. உங்களுடைய முடங்கி கிடந்த தொழில் அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையும். குரு பகவான் உங்களுடைய நீண்ட காலமாக நீங்க எதிர்பார்த்திருந்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாம் கிடைக்க போகுது. முக்கியமா திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையுங்க. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமணமாகி ரொம்ப நாளா குழந்தைக்கு வந்து ஏங்கிட்டு இருக்கீங்க. போகாத ஹாஸ்பிட்டல் இல்ல, போகாத கோயில் கொலை இல்ல, செய்யாத பரிகாரம் இல்லைன்னு ஏங்கிட்டு இருக்கீங்களா? அந்த நிலை மாறுங்க. நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பெண்களுக்கு கணவருடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் விளங்குங்க. தந்தை வழியில லாபம் உண்டாகும். கோயில ரொம்ப நாளா வேண்டுதல் வச்சிருந்தீங்க இல்லையா, அந்த வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரமா இந்த காலகட்டம் இருக்கு. ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்குவதற்கான ஒரு யோகமான அமைப்பா இருக்கு. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலை அப்படிங்கிறது உயருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல பத்தொன்பது, இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, செப்டம்பர் மாதத்துல ஒன்னாம் தேதி, ஆறாம் தேதி, பத்தாம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமி அம்மனை வெள்ளிக்கிழமைகள்ல வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும், சங்கடங்கள் நீங்கும். அடுத்ததா ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவான சிந்தனையோடு திகழக்கூடிய அன்பர்களே, இந்த பிறந்திருக்கக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமா இருக்கு. குரு மங்கள யோகத்தால நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே செஞ்சு முடிச்சிருவீங்க. சமூகத்துல அந்தஸ்து உயரும். ஒரு சிலருக்கு பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். குரு பகவானால பணியிடங்கள்ல இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வெளியூருக்கு போய் ஒரு சிலருக்கு வந்துட்டு தங்கி வேலை பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குங்க. மேலும் இத்தனை நாளா நீங்க சந்திச்சுட்டு வந்த பிரச்சனைகள் சோதனைகள் எல்லாமே விலகுங்க. தொழில வியாபாரத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தடைகள் தாமதங்கள் நீங்க போகுதுங்க. லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய நிலை அப்படிங்கிறது உயருங்க. திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து இப்படி எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். பெண்களுக்கு குடும்ப வேலையில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். வாழ்க்கை துணையாலும் ஆதரவு உண்டாகும். பொன் பொருள் சேருங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்க போறீங்க. உங்களுடைய முயற்சிகள் நிறைவேறும். அடுத்தது ராகுவால பல வழிகள்ல வருவாய் வருங்க. உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய செயல்பாடுகள் செய்யக்கூடிய புதிய நட்பு கிடைக்கும். கலைஞர்களுடைய கனவுகள் நனவாகும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். விவசாயிகளுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி பயிரும் மாணவர்கள் அவர்களுக்கு வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம படிச்சீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. கூடுதல் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா சூப்பருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்பது, செப்டம்பர் மாதத்துல இரண்டு, ஆறு, பதினொன்னு, பதினஞ்சு இந்த நாட்கள் வந்து சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்களுக்கு பரிகாரம்னு கேட்டீங்கன்னா குல தெய்வ வழிபாடு செய்ய உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். அடுத்ததா மிருக சீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளோடு வாழும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றமான மாதமா பிறந்திருக்கு. குரு பகவானால தெய்வ அருள் உண்டாகி இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்பட்டு இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பொருத்தமான வரன் அமையும். நண்பர்களால ஆதாயம் உண்டாகும். இழுபறியாக இருந்து வந்த உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை உண்டாக்கும். தன்னம்பிக்கை தைரியம் எல்லாமே அதிகரிக்கும். நீங்க செய்து வரக்கூடிய தொழிலிருந்து வந்த தடைகள் எல்லாமே விலகி ஓடும். உத்தியோக பணிகளில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. வழக்கு விவகாரங்களை மாட்டிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். குடும்பத்திலிருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். தம்பதிகளுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுடைய நிலை உயரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் நீங்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் அதிகரிக்குங்க. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு வேலைக்காக முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வெற்றி உண்டு. போட்டி தேர்வுகளை எல்லாமே வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தோடு கோவிலுக்கு சென்று உங்களுடைய பழைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கான ஒரு யோகமான அமைப்பு காத்துட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல பதினெட்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, செப்டம்பர் மாதத்துல ஆறு, ஒன்பது, பதினஞ்சு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. பரிகாரம்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். ஆக மொத்தத்துல மார்க் அடிப்படையில சொல்லணும்னாக்கா நூத்துக்கு நூறு சதவீதம் ஆவணி மாதம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமா பிறந்திருக்குங்க. இன்னும் எனக்கு சிறப்பா இருக்கணும் மேடம், எந்த ஒரு சின்னதா கூட என்னால இனிமேல் வந்துட்டு தடைகளையோ தாமதங்களையோ ஒரு தோல்வியோ தாங்கிறதுக்கான தெம்பில்லைன்னு நினைச்சீங்கன்னா துர்க்கை அம்மனுடைய வழிபாடும் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும், சகலமும் சௌபாக்கியமாக அமையுங்க. இவ்வளவுதாங்க. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரிஷபராசிக்கு எல்லா நாளும் சிறப்பான நாளாக அமையும். நம்முடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ரிஷபராசிக்கு நல்லதே நடக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமோடு. ஓம் நமச்சிவாய.